ஏம்மா வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க சாமி.
எதை மாற்றணும்னு சொன்னாங்க?
இந்த பாருமா வாஷிங் மிஷினில் இந்த பிளேட்டு மாற்றணும்.
பாட்டமில் இருக்கிற அந்த இது போயிடுச்சா கிரிப்பு?
ம் அதான் சொன்னேன்.
சரி, என்ன முடிஞ்சதுங்களா?
முடிஞ்சிடுங்க.
அவ்வளோதான் பேர், அஞ்சு நிமிஷம் வேலையில் முடிச்சுட்டாங்க.
இந்த அஞ்சு நிமிஷம் வேலைக்கு நீ எவ்வளோ காசு கொடுக்கணுமா?
அதான் அவங்க அவங்க தானே, அவங்ககிட்டே கேளு எவ்வளோங்க இது அந்த பிளேட்டு?
இல்லைங்க, கம்பெனி பொறுத்த வரைக்கும் லேபர் வந்து ஃபிக்ஸட் தான் உங்களுக்கு. ரெண்டு டைம் வந்து பார்த்துட்டு போயிருக்கு.
ஓகே ஓகே, அதான் டோட்டல் எவ்வளோ ஆச்சுங்க இந்த இதோட சேர்த்தி?
சரிங்களா? லேபர் சார்ஜ் ஐநூற்றி தொண்ணூறு வரும்.
ஓகேங்க,
ஸ்பேர் பார்ட்டும் உங்களுக்கு நானூற்றி சில்லற வரும்.
ஓகே, ஆயிரரூவா.
பில் போட்டு கொடுப்பேன்.
ம்
மேனுவலாக எல்லாமே செக் பண்ணியிருக்கு உங்களுக்கு. சரிங்களா?
ஓ ஏம்மா இந்த மாதிரி சமயத்தில் ஒரு செலவு வச்சு விட்டியா?
நானாடா வச்சுட்டேன், அது ஓடல, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்?
இல்லை அது விஷயம் இல்லை, ஆக்சுவலாக வந்து லோடு அதிகமாக போடக்கூடாது, புரிஞ்சுதா?
நான் கம்மியாக தான் போட்டேன். என்ன என்ன வெயிட் மிஷின் வாங்கி கொடு, அது வச்சு வச்சு இடம் கொடுக்குது.
அப்படியெல்லாம் இல்லை. என்ன இப்போ நம்ம யூடியூப் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன நியூஸ் சொல்லிக்கலாம்.
அது வேணும் உண்மைதான்.
என்ன அவங்களுக்கு அந்த நியூஸ் சொல்கிறதுக்கு நம்ம ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கிறோமா?
ஆமாம்.
ஆ, அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் சொல்கிறதுக்கு நம்ம ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணியாச்சு.
ம் ம் ஆமாம்.
ம்,
இதில் பாருங்க, இந்த ஒரே ஒரு இதுதான் போயிடுச்சு.
ஆமாம்.
இதுக்கு நாங்கள் இவ்வளோ செலவு பண்ண வேண்டியது ஆயிரம் ரூபா.
சரி, என்ன பண்ண முடியும்? இப்போ நான் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே ஓடி உழைச்சிருக்குது.
இப்போ இப்படி ஆ நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இத்தனை வருஷம் ஓடிச்சு சொந்தம் இல்லாமல்.
ம், பார்த்துக்கோ, நல்லா ஓடுதா நெட்டிப்பார்.
ம்
ஓடுதா?
ம்
சரி ஓகேம்மா, வேற என்ன? சரி நீ சொல்லிடு சேஃப்டியாக எல்லாரும்.
ஆமாங்க, நீங்கள் வாஷிங் மிஷினில் போடும்போது சேஃப்டியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெயிட்டானதாக துணியெல்லாம் இருந்தால் ரெண்டு மூணு மட்டும் போட்டுக்குங்க. நிறைய துணி போடாதீங்க, அளவாக போட்டுக்குங்க. சீலைனா ஒரு நாலு சீலை மட்டும் போட்டால் போதுங்க. நம்ம அதுக்கு மேலே போட்டால் வெயிட் தாங்காது. அப்புறம் என்ன என்ன ஏட்டம் நீங்களும் செலவு பண்ண வேண்டி வரும். நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
சரி.
ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
ம், ஆமாம்.
ஏசாமி. ம் சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.